Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க, தமிழ் புத்தாண்டு இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul T V நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மே தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பது அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே நம்ம சிம்ம ராசியை மட்டும் சொல்லலாங்க. இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும் பாருங்க சிம்ம ராசிக்காரங்க.
என்ன ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க, இதுதான் இவங்களோட உள்ள விஷயமே. நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே இந்த சிம்மராசி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு வேலையை நம்பி ஒப்படைங்களே, அந்த வேலையை கண்டிப்பா கச்சிதமா கச்சுன்னு முடிப்பாங்க சிம்மராசிக்காரங்க. தன்மானம், தலைமை பொறுப்பு, தன்னம்பிக்கையான இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா நவகிரகத்தை எல்லாமே இந்த தலைமை தாங்க இருக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சிம்ம, அந்த சூரியன் தானே. அப்ப எல்லாத்துலயுமே பாருங்க, தலைமை பொறுப்பு, தன்மானம், தைரிய குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான். என்ன எல்லாருமே அஷ்டம சனியை கண்டு இப்ப ரொம்ப பயந்து போயிருக்கீங்க சிம்மராசி அனைவருமே. எல்லாருமே இந்த ஒரு விஷயம்தான் உங்க ஜாதகம் பார்க்க காரணமே இதான். இந்த அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி என்ன பண்ணும்? ஜாதகம் நல்லா சனி பகவான் இருந்தா இப்ப யோகத்தை கொடுக்கும். அங்கே ஜாதகத்துல சரியா இல்லைன்னா பலவீனத்தை கொடுக்கும். ஏன் கண்ட சனியும் உங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டி இருக்குமே, அது உங்களுடைய கர்மாவை பொறுத்து தான் சொல்ல முடியும். சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தால் நல்ல பலன் இருக்கு, கெட்டதா இருந்தா கெட்ட பலன் கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த வருஷத்துடைய கிரகத்தோட அமைப்பு பதினொன்னுல குரு வராரு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுவேன்னு சொல்லி குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. எட்டாம் இடத்துல சனி போனாலும் பதினொன்னுல குரு இருக்கு அந்த வருஷத்துல. அது இல்லாம இந்த ராகு கேதும் பாருங்க, ஒரு ராசியில கேது இருக்கு, ராகு இருக்கு. இந்த வருஷத்துல பாருங்க எல்லா கிரக பயிற்சியும் நடந்துச்சு. சனி பயிற்சி ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து குரு பயிற்சி, அடுத்து ராகு கேது பயிற்சி, எல்லா பயிற்சியும் இந்த வருஷத்துல மாறலாம். எல்லாமே பலனே டோட்டலா சேஞ்ச் ஆகும். அப்ப நீங்க ஜாதகத்தை கண்டிப்பா எல்லா ஒவ்வொரு சிம்மராசி அனைவரும் பாருங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த வருஷத்துல ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் திசைகள் புத்திகள் மாறுதா, தசா புத்தி கிரகம் எதுவும் மாறுதா, அந்த கிரகம் உங்களுக்கு எப்படி இருக்கு, இப்ப கோச்சாரத்து இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிடுங்க பாத்துக்குங்க. ஏன்னா இந்த வருஷம் எல்லாருமே பாருங்க ஜாதகம் நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, ஏதாச்சும் நல்ல பலன் நம்ம இருக்காதா அப்படின்னு. அதனாலதான் சொல்றேன், இது ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கங்க. உங்க விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப பாருங்க, சிம்மத்துக்கு பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, ராசி கேது வர்றாரு அப்படின்னா கேது வந்தா என்ன ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவார். அவர் உங்க உடம்புக்குள்ள வர்றாருன்னா ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவார். வெளிநாடு வெளியூர் கொடுப்பாரு. சில பேருக்கு மருத்துவ செலவு நிறைய செலவு கொடுப்பாரு. இது நிறைய பேருக்கு இந்த கேது வர்றதுனால சொல்றேன். என்ன கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகரிக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. கேது வந்தா ஏதாச்சும் அடம் பிடிச்சா அந்த விஷயத்தை அடையணும், இதுதான் கேதுவுடைய காரகமே. ராகு அப்படி கிடையாது, பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் குணம் இருக்கும். இதுதான் ராகு. ஏன்னா ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான், பதினொன்னுல குரு. ஆனா பதினொன்றாம் பதினோராம் இடத்து குரு உங்க வாழ்க்கையை மாத்துறாரு. எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைக்கிறதே இந்த குருவா தான் இருக்கும். ராகுவை பாதிக்க விட மாட்டார். ஏன்னா ராகு உங்க ராசியை பாக்குது. ஏன்னா ராகு இது எப்போதுமே உங்களுக்கு பகைக்கிறாங்க தான், நல்லது செய்யக்கூடிய கிரகமே கிடையாது. ஏன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையா ராகுவை பாக்குறாங்க. ராகுடைய தாக்கங்கள் இருக்காது. ஆல்ரெடி பாருங்க, வேலையில உத்தியோகத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்களே சிம்மராசிக்காரங்க. நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா? இந்த கண்டசனில எத்தனை பேர் பாத்தீங்க? கேட்டு பாருங்க, லிஸ்டே போடலாங்க சிம்மத்துல. இல்ல நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் எல்லாமே தடைப்பட்டுச்சு. குழந்தை பாக்கிய தடை, நிறைய திடீர் பயணங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு சஞ்சலங்கள், இது எல்லாமே பார்த்தது தான் சிம்மராசிக்காரங்க தான். அதாவது ஒரு நிம்மதி இல்லாத தன்மை பார்த்தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. லாபமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தாங்க. ஆனா இனிமே பார்ப்பீங்களா? இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தே சிம்ம ராசி தாங்க. படிப்பு கல்வியே சில பேர் நல்லா படிச்ச குழந்தை படிக்கல தெரியுங்களா? தொழிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை, பேச்சால மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்கு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாயா, சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை நான் போய் உள்ள போய் என்ட்ராகி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க பல பேர் இருப்பீங்க. இனிமே பாருங்க, இந்த அஷ்டம சனி வந்தாலும் நான் சொன்னல, இந்த குருவுடைய பார்வையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல சனியும் குரு நல்லா இருந்ததா இப்ப யோகம், இல்லைன்னா இங்க கண்டிப்பா பாதிப்பு இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. அதனால ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். எப்ப ஏன்னா இப்ப உங்களுக்கு எடுத்தவொடனே இது வெளிநாடு வெளியூர் யோகத்தை அதிகமா காட்டுது. நிறைய பேர் பாருங்க, வேலைக்காண்டி வெளிநாடு வெளியூர் இடத்த மாத்தலாம், மாத்தலாமா மாத்தக்கூடாது, அந்த பிளான் இருக்கா உங்களுக்கு இல்லையா? கண்டிப்பா வேலை ஒரு இடம் மாற்றத்துக்காண்டி வே தூரத்துக்காண்டி இல்லை இடம் விட்டு இடம் போறதோ வெளியூர் போறதோ இது எல்லாமே அமைப்பெல்லாம் உங்களுக்கு சூப்பரா அமையும், பார்த்துக்குங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்கும். அப்ப வெளிநாடு வெளியூர் வேலை சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கண்டிப்பா வரும். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலமான வேலை கிடைக்கும், தூரத்துல கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார் சிம்ம ராசியை பொறுத்தவரை. கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணி அடைப்பீங்க, இதாங்க நல்லது. யாரெல்லாம் சனி யோகமா இருக்கோ, இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கெட்டவர் கெட்டிடும் கெட்டி ராஜயோகம் சொல்லுவாங்க. இருந்தாலும் சனி பகவான் நல்லா இருந்தா அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. வருமான இன்கம் குறையில்லாம கொடுப்பார். பொருளாதாரத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். இந்த தமிழ் புத்தாண்டு நான் சொல்றேன். ஏன்னா பதினோராம் இடத்து குரு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு, மூணாம் இடத்தையும் பார்க்கிறாரு, அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப பொருளாதார வருமானம் முயற்சியை பார்த்து அஞ்சாம் இடத்தை பார்த்து எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யறாரு. வருமானம் குறை இருக்காது. இப்ப நகை வாங்குறதோ இல்ல குழந்தைகளுக்கு சுபகாரியம் பண்றதோ இல்ல காது குத்துறதோ இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவாங்க பாருங்க நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம், வீடு கட்டுறது யோகம், எல்லாத்துக்குமே அதிகமா நீங்க விரைய செலவு தான் பண்ணணும் சிம்மராசிக்காரங்க. நான் மேல வீடு கட்ட போறேன், கீழே வீடு கட்ட போறேன், நான் வீடு கட்டக்கூடிய பிளான் இருக்கு, வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க, ஏதாச்சும் புதுசா நான் வாங்க போறேன் அப்படின்னா பண்ணிக்குங்க. அதை பண்ணாதான் உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால சொல்றேன். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்கன்னா வெளிநாடு வெளியூர்ல போகக்கூடிய அமைப்பு இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். எக்காரணத்தோடு பதினொன்றாம் பதினோராம் இடத்து குரு பாதிப்பை கொடுக்க மாட்டார். படிப்பு கல்வியில் பெரிய அளவு சாதிக்கிறது இந்த சிம்மராசியா இருப்பாங்க. இப்ப வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்லை வெளியூர்ல எங்கே படிச்சாலும் சரி, படிப்பு கல்வி தடை வராது.
லாப வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர் யோகம், இப்ப எட்டாம் இடத்துல சனி இருக்குன்னா இப்பதான் எடுக்கணும் லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி இப்ப போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராம் இடத்துக்கு குரு பயங்கரமா அஞ்சாம் இடத்தை பாக்குறனால லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. மருத்துவர் வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு வேலை பார்க்குறது நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே எந்த ஒரு தடையும் இருக்காது. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க. அஷ்டம சனி பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்தா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க நிறைய பேர். ஏன்னா இப்ப தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு அனுகூலத்தை கொடுக்கணும். திடீர்னு யாருக்கும் சனி பகவான் நல்லா யோகமா தான் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பதினொன்னுல குரு இருக்கனால சொல்றேன், பணம் காசு வரணுங்கிற அமைப்பு வந்துடும். அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். மெயினா பெண்களுக்கெல்லாம் பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், எல்லாம் ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அப்ப பாருங்க, இந்த தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும், விடாம முயற்சி பண்ணக்கூடிய ஒரு குணம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. அதாவது மகனத்துல பிறந்தவங்க ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், எந்த வேலை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் மகனத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ராசியில கேது வந்துட்டாரு. அப்ப சுபகாரியம், சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. படிப்பு கல்வி தடை இருக்காது. இடம் வாங்குறதோ பூமி, ஆனா சுப செலவா பண்றது நல்லது. அந்த மகனத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அரசியல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, வெளிநாட்டுல வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல மட்டும். ஆனா சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்குங்க மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க. இனிமே எந்த ஒரு தடையும் இந்த வருஷத்துல இருக்காது உங்களுக்கு. இந்த வருஷத்துல பாருங்க, கண்டிப்பாக தொழிலோ உத்தியோகமோ புதுசா ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். அனாவசியமா எதுலையும் தலையிடாதீங்க. உங்க வேலை உண்டு நீங்க ஒன்றும் போயிட்டே இருங்க இந்த வருஷத்துல மட்டும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நல்லா இருக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தணும், அது பூரணத்துல பிறந்தவங்க மட்டும். மற்றபடி லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம் சொல்றேன். கலைத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும் பூரணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீங்க எதுலையுமே கலங்காதீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி வெற்றி பாதையா வரும். ஏன்னா நீங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் தானே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
ஏன்னா நேரு நேர்மையா இருந்தவன் தான் இங்க இந்த காலம் உங்களை ஏத்துக்க மாட்டுது. நீ பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். நீங்க போகக்கூடிய பாதையிலும் ஒரு வெற்றி பாதை வரும். படிப்போ கல்வியோ தொழிலோ உத்தியோகமோ அரசாங்கமோ அரசியல் சார்ந்த விஷயமோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா கொடுப்பாரு. ஆனா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா சூப்பரா இருக்கும். இனிமே குழந்தை பாக்கியமோ குழந்தை குடும்ப சார்ந்த விஷயமோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? இந்த உத்திரத்துல பிறந்த நல்ல ஒரு வெற்றியான பாதையா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.